நாம இந்த மாதிரி பங்களாதேஷ்ல பாதிக்கக்கூடிய இந்துக்களுக்காக அவர்களுக்காக குரல் கொடுக்கணும், அவர்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக பல நாடுகள்ல, குறிப்பா கனடா நாடு, அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவங்க ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பிரிட்டன், அமெரிக்காவுடைய பிளிங்டன் அவரும் ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. இப்படி எல்லாம் நடந்திருக்கு. கல்கட்டாவில், வெஸ்ட் பெங்கால்ல, பல டெல்லியில இப்படி இந்த படுகொலையை, இனப்படுகொலையை, இந்துக்களுக்கு எதிரான வன்முறையை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, ஊர்வலங்கள் நடத்துறாங்க. இந்த மாதிரி பங்களாதேஷ்ல திட்டமிட்டு நடத்தக்கூடிய இந்த பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்ட இந்துக்கள் அவர்களுக்காக குரல் கொடுக்கிறதுக்காக, ஒப்பாரி வைத்து அழறதுக்காக, ஐயோ என்னுடைய சகோதரன் பாதிக்கப்பட்டிருக்கான், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக அந்த கோரிக்கையை மையப்படுத்தி மத்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், உலக நாடுகள் இதுல கவனத்தை திருப்பணும், மேற்கத்திய மீடியாக்கள் இதுல கவனத்தை கொண்டு வரணும், ஐக்கிய நாடு சபைகள் இதுல கண்டனத்தை தெரிவிக்கணும் அப்படிங்கிறத உலக நாடுகளுடைய, மத்திய அரசுடைய, மாநில அரசுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்து முன்னணி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது. இதுக்காக ஒரு 5 நாட்களுக்கு முன்னாடியே நாம இதுக்கான ஒரு அனுமதி, அந்த விஷயங்களை எல்லாம் முறைப்படி நம்முடைய காவல்துறையிடம் சமர்ப்பிச்சிருந்தோம். நேற்றைக்கு நள்ளிரவுல தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல, குறிப்பா சென்னையில நள்ளிரவுல அனுமதி மறுத்து இதுக்கான ஒரு கடிதத்தை கொடுத்திருக்காங்க. நமக்கு என்ன சந்தேகம், நமக்கு என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொன்னா, உலக நாட்டுல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எந்த இடத்துல பாதிச்சாலும் உடனடியாக ஒரு கடிதம் எழுதக்கூடிய முதல்வர், மத்திய அரசாங்கத்துக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கும் கடிதம் எழுதக்கூடியவர். ரஷ்யாவுல போர் நடக்குது, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்குது, அந்த மாணவர்களை காப்பாற்றணுங்கிறதுக்காக கடிதம் எழுதக்கூடியவர். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய மீனவர்கள் கடல் எல்லையில கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்னா கடிதம் எழுதக்கூடியவர். இந்த மாதிரி பல்வேறு நாடுகள்ல எழுதக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் கடிதம் எழுதக்கூடிய முதல்வர் பங்களாதேஷ்ல இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஆனா இது சம்பந்தமா இதுவரைக்கும் வாய் திறக்கல, எந்த கடிதமும் எழுதல, இதை பத்தி பேசவும் இல்லை. அவர் மட்டும் இல்ல, எந்த அரசியல் கட்சியும் இதை பத்தி பேசவே இல்லை. சிரியாவில் நடந்தா, ஆப்கானிஸ்தான்ல நடந்தா, பாலஸ்தீன்ல நடந்தா உடனடியாக அதுக்காக குரல் கொடுக்கக்கூடியவங்க, போராடக்கூடியவங்க, சேவ் சிரியான்னு சொல்லி அதுக்கான ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுக்கக்கூடியவங்க பாகிஸ்தான்ல பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய, குறிப்பா இப்ப பங்களாதேஷ்ல நடக்கக்கூடிய இந்துக்கள் மீதான இனப்படுகொலை, ஜினோசைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த படுகொலைக்கு எதிராக இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் வாய் திறக்கல, வாய் மூடி மௌனியாக இருக்கிறார்கள். காரணம், பாதிக்கப்பட்டது அங்கெல்லாம் இந்துக்கள்ங்கிறதுனால அமைதியா இருக்காங்களான்னு தெரியல. இந்த படுகொலையை கண்டிச்சு நாம இதை எப்படியாவது இதை நிறுத்தணுங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதுதான் நம்ம அதை அரசாங்கத்துக்கு வலியுறுத்துவதாகத்தான் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருந்தோம். ஆனா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி அளிக்காததன் பேரில் இந்துக்களுக்கு நாம தொடர்ந்து இந்த அரசாங்கத்தை இந்து விரோத அரசாங்கம்னு சொல்றதுக்கு காரணம், தொடர்ந்து இந்து முன்னணி, இந்து இயக்கங்கள் ஏதாவது ஆர்ப்பாட்டம் நடத்தணும், ஜனநாயகம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமையின்படி ஆர்ப்பாட்டத்துல நம்முடைய கருத்துக்களை வெளிப்படுத்தணும்னு சொன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அதுக்கு தடை போடக்கூடிய வேலையில இந்த அரசாங்கம் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. கடந்த 15 நாட்களுக்கு முன்னாடி ஜூலை மாசம் நம்முடைய இந்து முன்னணி சார்பில் இதே மாதிரி ஒரு மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடத்தணும். அதுக்கும் கூட தடை போட்டு தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட பல இடங்கள்ல தடை போட்டு கைது நடவடிக்கையை 15,000 பேர் கைது செய்தது. இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது. ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய திமுக இல்ல அவங்களுடைய கூட்டணிகள் இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியுமே இந்த படுகொலைய, இந்த ஜனநாயக படுகொலைய, இந்த மாதிரி ஒரு இனப்படுகொலைய, இந்துக்கள் மீதான வன்முறைய, கற்பழிப்பு சம்பவத்தை பற்றி வாய் திறக்கல, அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இதை பத்தி கண்டனம் கூட தெரிவிக்கல. கண்டனம் தெரிவிக்க தயாராக இருக்கக்கூடிய, கண்டனம் தெரிவித்து அவர்களுக்காக நாங்க ஒப்பாரி வைக்கணும், நாங்க அழறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கும் அனுமதி இல்லை. அந்த மாதிரி ஒரு நிலையை இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான, கருத்து சுதந்திரத்துக்கு விரோதமான நடவடிக்கையை ஒரு பாசிச மனப்பான்மையோட இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல இவங்க திடீர் திடீர்னு பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்துறாங்க. உதாரணமா சமீபத்துல நிதி ஆயோக் பட்ஜெட் கூட்டம், இந்த பட்ஜெட் கூட்டத்துக்கு பிறகு நிதி ஆயோக் இந்த கூட்டத்துல கலந்துக்க மாட்டோம், பட்ஜெட்ல தமிழ்நாடு பேர் வரலன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அப்ப 5 நாளைக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தா ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களா? ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு இந்து முன்னணிக்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கான ஒரு காரணம் சென்னை மாநகர காவல்துறை சொல்லியிருக்கிறது, 5 வேலை நாட்களுக்கு முன்பாக நீங்க சொல்லல அப்படின்னு சொல்லி. நாட்கள் கணக்குல நாம 5 நாட்கள் சொல்லியாச்சு, ஆனா 5 வேலை நாட்களுக்கு முன்னாடி அப்படின்னு அவங்க பதில் சொல்றாங்க. ஆனா முதல்வர் அறிவித்த இந்த போராட்டமானது, பட்ஜெட்டுக்கு எதிரான போராட்டமானது 5 வேலை நாட்களுக்கு முன்னாடி தான் நடத்துனாங்களா? அதே மாதிரி சொல்லித்தான் காவல்துறை அனுமதி பெற்று தான் நடத்துனாங்களா? சட்டம் எல்லாருக்கும் சமம்னு சொன்னா பாதிக்கப்பட்டிருக்குள்ள இந்துக்களுக்காக அழக்கூடிய எங்களுக்கும் சட்டம் பொருந்தும் தானே? அவங்களுக்கு அந்த சட்டம் பொருந்தும்னு சொன்னா, இன்னைக்கு ஒருத்தன் செத்து போயிருக்கான்னு சொன்னா இன்னைக்கு அழக்கூடாது, நீ 5 நாளைக்கு பொறுத்து தான் அழணும் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு கேலிக்குரியதோ நகைப்புக்குரியதோ, அதே மாதிரிதான் இன்னைக்கு மாநகர காவல்துறை சொல்லியிருக்கிறது நகைப்புக்குரியது, கேலிக்குரியது. இந்த அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாம இப்படி எல்லாம் அரசாங்கத்தினுடைய அறிவுறுத்தல் இல்லாம காவல்துறைக்கு சொல்ல மாட்டாங்கன்னு தெரியும். அதே மாதிரி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய சொத்துக்களை பாதிப்புக்குள்ளான இந்துக்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கணும். அவர்களை மீட்டு யாரெல்லாம் இந்தியாவுக்குள்ள வராங்களோ, அகதிகளாக வராங்களோ, அவங்களெல்லாம் இந்த CAA சட்டத்தின்படி அவர்களுக்கு இந்த நாட்டில் தங்குவதற்கான உரிமை.